என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவருகனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்குடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர் மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க? நாளைக்கு என்ன நாள் சார்? இன்றைய நாள் சூப்பர் நாள், நாளைக்கு வந்து அதை விட சூப்பர் நாள். நாளைக்கு அட்சய திதியை. நாளைக்கு அட்சய திதியில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு வேணால் புது முயற்சி செய்யலாம். எதுனாலும் உண்மையாக சொல்கிறேன், இந்த தங்கம் வாங்கணும்னு எங்கேயுமே சொல்லலை. நம்ம ஆளுங்க ஒரு புது விஷயத்த உல்டாவை கிளப்பி விட்டுட்டாங்க. இதை பற்றி அட்சய திதியில் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஏன் அட்சய திதியை கொண்டாடுறோம் அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து வேல்வா சாஸ்திரம் சொல்லியிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள், பயன்பெறுங்க. எங்கேயுமே தங்கம் வாங்கணும்னு சொல்லவே இல்லை. எல்லாமே உணவு கொடுத்த இடம் தான் அவ்வளவுமே விஷயம். உணவு, உடை, தானம் கொடுத்த இடம் தான் அந்த அட்சய திதியை ஒழிய வளர்பிறை திதியை திதியில் வருது, அவ்வளோதான். அந்த நாள் வந்து என்ன செய்யலாம்னா புது முயற்சிகள் செய்யலாம். அட்டகாசமான விஷயத்தை தான் நீங்கள் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வாஸ்து ஹோமம் பண்ணுறீங்க, வாஸ்து பூஜை பண்ணுறீங்கலாம் இல்லாமல் கட்டிடக்கலைக்கு சிறப்பான நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்சய திதியை தான். ஒரு கட்டிடம் கட்டணும் அப்படின்னு நிச்சயம் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அட்சய திதி அன்னைக்கு நீங்கள் அந்த முயற்சி செய்யுங்க. அப்போ ஒரு கட்டிடம் கட்டணும் அப்படின்னா இதுக்கு முன்கூட்டியே நீங்கள் பிளான் பண்ணியிருக்கணும் ஆல்ரெடி. இப்போ நான் சொல்கிறேன், ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை நாளையிலேருந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு பூமி பூஜை போட போகிறோம். கட்டிடம் கட்டுற தொழில் ஆரம்பிக்க போகிறோம். இனிமேல் Kailai K Gowinth வந்து என்ன பண்ண போகிறாருன்னா கட்டிடமும் கட்டித்தரத்துக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்த போகிறாரு. நான் என்ன பண்ண போகிறேன்னா உங்கள் கூட கட்டிடம் ஃபுல்லாக இருப்பேன். உங்களுக்கு நான் கட்டிடம் எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணி செஞ்சுருவேன். இப்போ வந்து கட்டடத்தை நான் வந்து கான்ட்ராக்டாக எடுத்து உங்கள்கிட்ட செய்கிறதுக்கு அப்புறம் வந்து கடைசி நேரத்தில் என்ன ஆகுதுன்னா எல்லா கட்டிடங்களையும் நான் பார்த்த ப்ராப்ளம் என்னென்னா, கடைசியாக எனக்கு செவுரு கிராக் ஓடிடுச்சு, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, டைல் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம என்னவா, இப்போ நம்ம கான்ட்ராக்ட் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ கட்டிடம் கட்டுறோமோ அதுக்கு 12% எங்களுக்கு வந்து மாதம் மாதம் அந்த அமௌண்ட் எவ்வளோ. இப்போ ஒரு 50 லட்சம் கட்டுறீங்க, 50 லட்சத்துக்கு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 12% கொடுத்துடணும். இல்லை 10%, 12% இப்படி தான் பேசி நம்ம பில்டிங் எடுத்திருக்கோம். 12% எடுத்திருக்கோம். 10 கோடியும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை.
10 வாங்கிக்கலாம். 1ஆம் நம்பர் சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கும் நம்ம முழுமையாக வீடு கட்டி கொடுத்த பலன் உண்டு. ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டுறாங்கன்னா 10%னா 3 லட்ச ரூபா கொடுத்துடணும். எனக்கு சம்பளம் அவ்வளோதான். நீங்கள் நான் வந்து பக்கத்துல இருந்து எப்போ எப்போ வர முடியுதோ வந்து உங்களுக்கு என்னென்ன கேட்கணுமோ எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு கொடுத்து எல்லாமே பண்ணிடுவேன். அதுதான் உண்மை. இப்போ யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டுக்காரங்களுக்கும் நம்ம மேலே எந்த ப்ராப்ளமும் வராது, நமக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா கடைசி நேரத்தில் வீடு கட்டி கொடுத்தது சரியில்லைன்னு எங்கே பார்த்தாலும் கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டை போக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இதுதான் செய்யணுமே ஒழிய மீதி எந்த விஷயத்தையுமே நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நான் முடிவெடுத்து வச்சுருக்கேன். ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என்னவோ நம்மளால் ஸ்ரீநிதி வர்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன்னு நாளையிலேருந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஓப்பன் ஆகுது. நிச்சயமாக எல்லோரும் எங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க. நான் மென்மேலும் உயரணும், வளரணும், நிறைய கட்டிடங்கள் கட்டித்தரணும். நான் வந்து பணத்துக்கு கட்டித்தரணும்னு ஆசை இல்லை. நல்ல தெளிவான முறைப்படி வீடு கட்டி கொடுத்தா மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நம்ம சொல்லித்தர விஷயம் அதுதான். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அட்சய திதி அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக வீடு கட்டலாம். அப்போ அட்சய திதி அன்னைக்கு எங்கேயுமே தங்கம் வாங்குன்னு யாருமே சொல்ல கிடையாது. நம்மளும் அடித்து ஒரு கரப்பி விட்டாங்க. புதிய முயற்சிகள் செய்யலாம். மகாபாரதம் வியாசரால் எழுதப்பட்ட நாள் தான் எது? அட்சய திதி மகாபாரதம். உண்மை. நம்ம ஆளுங்க அப்படியே தளப்பி விட்டானுங்க எல்லாத்தையும். அவனு தங்கத்தை வாங்க, தங்கமே நீங்கள் வாங்குங்க. நீ அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வாங்குறவன் வாழ்க்கையில் தங்கமே வாங்க மாட்டான். அதுக்கப்புறம் வேணால் செக் பண்ணி வேணால் பார்த்துங்க. நான் 2-3 தடவை வாங்கினேன், அந்த வருஷமே தங்கம் வாங்க முடியல. இதுதான் உண்மை. வாங்கின தங்கத்தை விற்கிற மாதிரி நிலைமை வந்துச்சு எனக்கு. நான் உண்மையை சொல்கிறேன். ஒரு அட்சய திதி அன்னைக்கு போய் நான் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்கினேன். அந்த நகை எங்கே போச்சு தெரியுங்களா? உண்மையிலே சொல்கிறேன், நான் சொல்லக்கூடாது. அப்போ அட்சய திதி அன்னைக்கு நகை வாங்கணுங்கிற எண்ணத்தை எல்லாரும் மறந்துட்டு புதிய முயற்சியில் ஈடுபடுங்க. ஒரு தொழில் தொடங்குறீங்களா? தொழில் தொடங்குங்க. அதை ஒரு கட்டடம் கட்டுற தொழில், அப்புறம் நீ ஒரு ஹோட்டல் வைக்கிறீங்களா, இல்லை ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்களா, இல்லை அந்த கணக்கு நோட்டு, இயர்லி கணக்கு நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆண்டு கணக்கு நோட்டு, அந்த கணக்கு நோட்டு வாங்கலாம். ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ அட்சய திதி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக கட்டிடங்கள் கட்டுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயம், நிச்சயமாக நல்ல பதிவு. ஒரு வீட்டில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் நம்ம செய்யக்கூடிய முறைகளில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயந்தான். இப்போ நம்ம அமைக்கக்கூடிய இதில் தென்மேற்கு மூலையில் டாய்லெட் போடுறாங்க. ஒரு சில வீட்டில் தென்மேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருக்காங்க. அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த கணவன் மனைவி உறவு சிறப்பாக இல்லை. தென்மேற்கு மூலையில் டாய்லெட் போடுற வீட்டில் கணவன் மனைவி உறவு நிச்சயமாக சிறப்பாக இல்லை. அங்கே கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறதும் மனைவி கணவன் விட்டு பிரிஞ்சுக்க இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த அந்த தென்மேற்கு இல்லை கொண்டு போய் வெளியில் வந்து உறவுகள் சரியாக இல்லை. அப்போ தென்மேற்கு மூலையில் போய் நீங்கள் செப்டி டாய்லெட் போடுறீங்க, டாய்லெட் போட்டு கட்டுறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. தென்மேற்கு மூலை. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் தெற்கு பார்த்த மனையில் வீட்டுக்குள்ளே வரையில் நுழைஞ்சோடனே என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் காமன் டாய்லெட்டு போடணும்னு சொல்லி முன்னாடியே போட்டுருவாங்க. தென்மேற்கு மேற்குலேயோ தென்மேற்கு தெற்குலேயோ போட்டுருவாங்க. அப்போ அந்த டாய்லெட் வெளியில் போடுற டாய்லெட் தென்மேற்கு தெற்கில் போட்டால் சரியா? தப்பு. பெரிய சோக்பிட்டு போடுவாங்க தென்மேற்கு மேற்குலேயோ தென்மேற்கு தெற்குலேயோ. அது போட்டால் என்ன பண்ணும்? அதுவும் தவறு தான். தென்மேற்கில் ஒரு பெரிய கேணி இருக்குது சார், அதுவும் மிகப்பெரிய தவறு தான். தென்மேற்கில் வந்து செப்டிக் டேங்க் இருக்குது சார் எங்கள் வீட்டில் அப்படின்னா அதுவும் பெரிய தவறு தான். எங்கள் வீட்டில் தென்மேற்கில் பூஜை அறை இருக்குது சார், அதுவும் தவறு தான். எங்கள் வீட்டில் தென்மேற்கில் வந்து கீழ்நிலை தண்ணீர் தொட்டி இருக்குது சார், எங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வரக்கூடிய இதில் தெற்கு பார்த்த மனையில் நாங்கள் தென்மேற்கிலே தொட்டி போட்டுக்கிட்டோம் சார், தவறு தான். அப்போ அந்த இடத்துல உறவுகள் சரியாக இல்லை. நிச்சயமாக உறவுகள் வந்து நிலத்தை ஆளக்கூடிய இடம் எதுன்னா தென்மேற்கு. நிலத்தை ஆள்றது யாருன்னா ஆண். ஆணும் பெண்ணும் சரிசமமாக இருக்கணும்னா அங்கே தெற்கு சைடில் இருக்கும் பொழுது ப்ராப்ளம் வந்து ஆணை பாதிக்குது, மேற்கு சைடில் இருக்கும்போது அது வந்து பாதித்தா பெண்ணை பாதிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தென்மேற்கு பகுதியில் ரொம்ப கவனமாக செய்யணும். தென்மேற்கு மூலையில் நம்ம திறப்புகள் வைக்கக்கூடாது. தென்மேற்கில் வந்து மேற்கு வாசல் வச்சாலும் தப்பு தான், தென்மேற்கு தெற்கு வாசல் வச்சாலும் தப்பு தான். அப்போ தென்மேற்கு உள்முளை படிக்கட்டு போட்டாலும் தப்பு தான், தென்மேற்கில் பூஜை அறை போட்டாலும் தப்பு தான். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் தென்மேற்கில் வந்து நீங்கள் இது மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக மாற்றிக்கிங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், நிச்சயமாக 100% சிறப்பாக இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் தென்மேற்குங்கிறது வந்து ஒரு மனிதன் வந்து ஆளக்கூடிய பகுதி, அதாவது குடும்பம் நடத்தக்கூடிய பகுதி, குடும்ப தலைவன் படுத்துறங்கக்கூடிய அறையாக இருக்கணுமே ஒழிய அதை விட்டு நீங்கள் எந்த இது வச்சுருந்தாலும் நிச்சயமாக அது தவறாக போயிடும். வாழ்க்கையில் சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ தென்மேற்கில் வந்து ஒரு பெரிய லெவலில் உயரமான இடங்கள் இருக்கும்போது நம்ம பக்கத்தில் தென்மேற்கு பக்கத்தில் நம்ம உயரமான இடங்கள் இருக்கும்போது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நிச்சயமாக வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. பணம் மட்டும் வாழ்க்கையில் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது உறவுக்கு. இதுதான் பார்க்கக்கூடிய விஷயம். நீங்கள் நிச்சயமாக புதிய முயற்சி செயல்படுத்துங்க. அப்போ பில் புக் அடிக்கலாம், நீங்கள் விசிட்டிங் கார்டு அடிக்கலாம். அதே மாதிரி கடன் மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், கடன் வராமல் போயிடும். தங்கம் வாங்கினா பணம் வருமானம் நிச்சயமாக வராது. ஆனால் ஏழைகளுக்கு உதவி புரியுங்க. ஆனால் புதிதாக ஆடை எடுத்து கொடுங்க வயசானவர்களுக்கு, ஒரு சாப்பாடு போடுங்க.
அட்சய திதினா அன்னதானம் போடுறது தான் அந்த அட்சய திதியோட விஷயமே. நம்மால் அப்படியே உல்டாக எல்லாம் மாற்றிட்டாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், ஏற்றம் வேணும்னா அட்சய திதி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னா, அட்சய திதி அன்னைக்கு வீடு கட்டினா ரொம்ப செல்வ செழிப்போட பக்காவாக இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நம்மளும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம், பெரிய மாற்றம். நிச்சயமாக ஆதரவு கொடுங்க. நான் வந்து நல்ல விஷயத்தை பதிவணும்னு நினைக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் கதி ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.